கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தேவன் கிருபையுள்ள தேவனாக இருக்கிறபடினால தேவனுடைய சித்தம் என்ன அப்படிங்கிறத பற்றி என்னால் படிக்கலாம். ஆண்டவர் நமக்கு முதல்ல படித்து கொடுத்த பாடம் என்னன்னாக்கா, மத்தேயு 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக அப்படின்னு தான் அந்த வசனம் சொல்லுது. அப்போ இந்த வசனத்தை பரமண்டல ஜெபத்தை நம்ம எத்தனையோ ட்ரிப்பு ஏறெடுத்திருக்கோம், அதை சொல்கிறோம், செய்கிறோம். உண்மையிலே தேவனுடைய சித்தத்தின்படி பரலோகத்தை செய்யப்படுவது போல பூமியில செய்யப்படுவதாக அப்படின்றாரு. அந்த சித்தத்தை நம்ம வெளிப்படுத்துகிறோமா? நம்ம செய்கிற செய்கைகள் தேவனுடைய சித்தமாக இருக்கிறதா? நம்மளோட நினைவுகள் தேவனுடைய சித்தமாக இருக்கிறதா? நான் செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் தேவனுடைய சித்தத்துக்கும் ஒத்து போகிறதா? ஏன் இப்படி சொல்ல வர்றாரு? இப்போ பரலோகத்தில் செய்யப்படுவது போல பரலோக தேவதூதர்கள் அவரை போற்றுறாங்க, துதிக்கிறாங்க, அல்லேலூயா அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுறதாக அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஸ்தோத்திரம் சேர்த்துக்கிறோமா? அவர் சித்தத்தின்படி செய்கிறோம், பூமியில் செய்யப்படுவதாக அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். அந்த ஜெபத்தை ஏறெடுக்கும்போது அதுக்கு அருகதை உள்ளவனாக இருக்கிறேன்னா, சில பேர் அதனுடைய அர்த்தம் என்னென்னு தெரியாமல் அந்த பரம ஜெபத்தை ஏறெடுக்கிறாங்க. அந்த ஜெபத்தை அர்த்தமுள்ளதாக ஆகிக்கொள்ள தேவனுடைய சித்தம் என்னென்னதை உணர்ந்து கொண்டு தான் ஆண்டவர் விரும்புகிறார். அதுக்கடுத்து பரலோகத்தை என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோகராஜ்யத்தில் பிரவேசனம் இல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அது பிரவேசிப்பதில்லை. நீ நிறைய பேர் இயேசுவே இயேசுவே இயேசுவே, பிரபுவே பிரபுவே, கர்த்தாவே கர்த்தாவே, சோசரம்பா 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 அப்படின்னு நிறைய சொல்லிட்டு ஜெபம் பண்ணுறாங்க. ஆனால் உண்மையிலே ஆவியோடு அனலோடு அங்கே ஜெபத்தை ஏறெடுக்கிறோமா? இப்போ கர்த்தாவே இயேசுவை கூப்பிடணும்னா என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்றாரு, என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. ஏன் இங்கே சொல்ல வர்றாரு? நாங்கள் செய்கிற காரியம் சரியான முறையில் இருக்கிறதா? நம்ம ஊழியம் சரியான முறையில் இருக்கிறதா? தேவனை ஆராதிக்கிற முறை சரியான முறையில் இருக்கிறதா? அவரை போற்றுகிறோமா? என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது தெரியாமல் தான் இருக்குது. அப்போ ஆண்டவரே, உன்னோட நாமத்தினால் பிசாசை துரத்தணும், தீர்க்கதரிசனம் உரைத்தணும், இப்படி எல்லாம் சொல்லிடுறாங்களோ. அநேக அகர்ந்தாங்களே உங்களை என்னை அறியேன், என்னை விட்டு அகன்று போகல அப்படின்றார். நான் செய்கிற காரியத்தை எது வேணாலும் செய்யலாம், பிசாசை துரத்தலாம், தீர்க்கதரிசனம் உரைக்கலாம், அற்புதம் செய்யலாம், அதிசயம் செய்யலாம். ஆனால் நாமத்தினால அவர் தடை பண்ணவே மாட்டார். ஆனால் அவருடைய சித்தத்தின்படி செய்கிறேனா? அவர் பிரமாணத்தை கீழ்ப்படுகிறேனா? அவர் கற்பனை நினைத்து பார்க்கிறேனா? கற்பனையோடு நடக்கிறேனா அப்படின்னு தான் பார்க்குறாரு. அதனால தான் அவன் பிரவேசிப்பதில்லை என்றார். கர்த்தர் கர்த்தர் சொல்ல அவர் பிரவேசிப்பதில்லை என்றார். ஆனால் அப்படின்னால எதை எடுத்தாலும் அவனுடைய சித்தத்துக்கு அவர் கற்பனை முதல்ல கை கொள்ளணும், அவர் உடன்படிக்கை கீழ்ப்படியணும், அவர் வார்த்தையை கீழ்ப்படியணும். இப்போ தேவன் சொல்றாரு, அவர் கட்டளை கீழ்ப்படியவனே பிழைப்பான்னு சொல்றாரு. அவர் கட்டளை கை கொள்வன் எவன் அத்தனை பேரும் பிழைப்பான். அந்த கட்டளை கை கொள்ளும்போது பிழைப்பதில்லை, அதனால பரலோகத்தில் அதை பிரவேசிக்க முடியாது அப்படின்றார். பிழைப்பார் அறவே இல்லை. அப்போ தேவன் சொல்றாரு, அது பரலோகத்தில் என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறான். இயேசு கிறிஸ்து உபதேசம் பண்ணுறாரு, பெரிய மீட்டிங் நடத்துறாரு. அங்கே மக்களெல்லாம் ஒன்றாக கூடி இருக்கிறாங்க. அவர் உபதேசம் கேட்டு எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. அவர் தாயும் தலைவரும் எல்லாம் வந்து வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவரை பார்க்கணுமே, அவரை பார்க்கணுமே அப்படின்னு போது அங்கேருந்து ஒருத்தன் எழுந்து போய், ஆண்டவரே உங்க தாயும் தகப்பனும் வந்திருக்காங்க. அப்போ உடனே கேட்குறாரு, யார் தாயும் தகப்பனும்? என் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரியும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறான்றார். நீ எவ்வளோ பேர் ஊழியம் பண்ணுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க, திருச்சபைக்கு வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஒரு சில காரியத்தை மட்டும் நினைவில் வைக்கிறது என்ன ஏது எப்படின்னு தெரியாமல் ஏதோ வந்துட்டு போகிறோம் அப்படின்னு மாதிரி போகிறாங்க. ஆனால் பிதா சித்தப்படி இல்லை. ஆனால் அவருடைய நோக்கங்கள் பூரா கம்ப்ளீட்டாகவே அவருடைய வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிறவன் எவனோ எனக்கு செவி கொடுங்கள் அப்படின்றாரு, மனம் திரும்புங்கள் அப்படின்றாரு, பூமியே கேள் அப்படின்றாரு, வானமே கேள் அப்படின்றாரு. நீ செவி கொடுப்பாயாக. செவி கொடுக்கணும் இல்லையா? அவர் உண்டாக்கினவர். அதனால சொல்றாரு, வானமே கேள், பூமியே கேள். அப்போ நீங்கள் நானும் அவருடைய வார்த்தையை கேட்காம நான் பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்போது பார்த்து பாருங்க, ஆலயத்தில் அவர் இல்லை, அவருடைய ஆவியானவர் இருந்திருக்கார். ஒரு ஆவியானவர் கீழ்ப்படிந்து அவர் வார்த்தைக்கு செவி கொடுப்பாயானால் அப்போது நீ நானும் சகோதரனா சகோதரி இருக்க முடியும் அப்படின்னு தான் சொல்கிறார். அதனால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவன் எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறார். சதுசேயரும் பரிசேயரும் சேர்ந்துட்டு அவர் போகிற இடத்துல குற்றப்படுத்தினே இருந்தாங்க. இவன் யார், இவன் ஏன் இப்படிலாம் பேசுகிறானே, இதெல்லாம் செய்கிறானே அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், நான் என் சுயமாய் ஒன்றும் செய்கிறதில்லை, நான் கேட்கிறபடியே நியாயம் தீர்க்கிறேன். எனக்கும் சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பினவருடைய பிதாவுக்கு சித்தத்தின்படியே நான் தேடுகிறபடியால் என் தீர்ப்பு நீதியாக இருக்கிறது. அவர் சொல்றாரு, நியாயத்தின்படி தீர்ப்பு செய்யுங்கப்பா.
நீங்கள் பார்க்க பார்க்க தீர்ப்பு செய்யாதீங்க. சதுசேயர் பரிசேயர் அவர் பின்னாடியே குற்றம் சுமத்துறதுன்னே இருந்தார். நான் சுயமாக ஒன்றும் பேசுறதே இல்லை. நான் எதை கேட்குறேனோ, எதை பார்க்குறேனோ, பிதா என்ன சொல்ல வராரோ, என்னுடைய சித்தத்தின்படி இல்லை, அவர் என்ன சொல்ல வராரோ அவருடைய சித்தத்தின்படி தான் நான் செய்கிறேன். அதுதான் நேரத்தில் இருக்கிறார். அப்போ நீங்களும் நானும் எதை பற்றி தீர்ப்பு உண்டாக்குறோம்? தீர்ப்பு சொல்லுங்கள இடமே இல்லைங்க. அவர் தான் நியாயாதிபதி, அவர் தான் நியாயம் தீர்க்கிறவர். நியாயம் தீர்க்கிறதுக்கு, மற்றவங்க குற்றம் சுமத்துறதுக்கு எனக்கு அதிகாரமே இல்லை. நீ நியாயாதிபதியாக இருக்காத, நியாயத்தை கையில் எடுக்காத. நீ மற்றவனை குற்றம் சுமத்தினால் பின் நான் மற்ற யார் இருக்கிறது? என்னையே குற்றம் சுமத்துது. அதனுடைய அதனால் சொல்றாரு, நான் யாரையும் குற்றம் தீர்க்கிறதில்லை, நியாயம் தீர்க்கிறதில்லை. அவருடைய சித்தத்தின்படி செய்ய மனதுள்ளவன் எவனோ அவன் இந்த உலக உபதேசம் தேவனால் உண்டாயிருக்கிறதோ நான் சுயமாக பேசணும் என்று அறிந்து கொள்வான். இப்போ யாருங்க தெரிந்து கொள்ள முடியும்? அவருடைய சித்தத்தின்படி செய்ய மனதுள்ளவன் எவனோ, மனதில் யார் இருக்க முடியும்? அவர் யார் தெரிந்து கொள்ளப்படுறோ, யார் அழைத்தாரோ, அதுதான். உலக தோற்றம் முதலே நான் உன்னை தெரிந்து கொண்டேன் அப்படின்றார். தாயின் கர்ப்பத்தில் பிறப்பது முன்னே உன்னை தெரிந்து கொண்டேன் என்றார். யாரை முன் குறித்தாரோ அவர் அழைத்து இருக்கிறார், அவர் மகிமைப்படுத்திருக்கிறார், அவர் நீதிமானமாக்கியிருக்கிறார். அவர் அழைத்தவர் உண்மை உள்ளவர். அழைத்த அநேக ஆயிரம் பேர், தெரிந்து கொண்ட ஒரு சிலரே. அந்த ஒரு சிலர் யார்? உலக தோற்றமுன்னே யார் அவர் தெரிந்து கொண்டாரோ அந்த ஊழியக்காரன் மட்டும் தர முடியும். அவன் தான் அவருடைய சித்தத்தின்படி செய்ய மனதுள்ளவன் எவனோ அவன் இந்த உபதேசம் தேவனால் உண்டாய் இருக்கிறதோ நான் சுயமாக பேசணும். ஆண்டவர் வார்த்தை சுயமாக பேசுறதுக்கு இடமே இல்லைங்க. ஆவியானவர் என்ன பேச கொடுக்குறாரோ வசனத்தின்படி தான் பேசணும். என் சுயமாக பேசுறதுக்கு இடமே இல்லை. நான் சுயமாக பேசினா நான் சுய மகிமையை தேடனா இருப்பேன். தேவனுடைய நாமம் மகிமைப்படாது. தேவனுடைய நாமம் மகிமைப்படணும்னாக்கா இங்கே என்ன சொல்றாரு? அவருடைய சித்தத்தின்படி செய்ய மனதில் எவனோ அவன் இந்த உபதேசம் தேவனால் உண்டா இருக்கிறதோ தான் சுயமாக பேச மாட்டான் என்பதை அறிந்து கொள்வான். அப்போ மற்றவங்க நான் பேசுறது கேளுனாக்கா, இவர் எப்படி பேசுறாரு, என்ன பேசுறாரு, சரியாக பேசுறாரா இல்லையா அப்படின்னு அவங்க உணர்ந்து கொள்வது அளவுக்கு ஆனால் ஆவியானவர்கள் கிரியை செய்கிறார். நாம் எதையாவது அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நம்ம எதை கேட்குறோம், எப்படி கேட்குறோம், என்ன கேட்குறோம்? கேளுங்கள் கொடுக்கப்படும் சொல்றாரு. எதை கேட்குறோம்? ஐயா, என்னுடைய மகன் வந்து எனக்கு சைக்கிள் கேட்குறான். அவனுக்கு வயசு 3 வயசு தான் ஆகுது. நான் சைக்கிள் வாங்கி கொடுத்தா ஓட்ட முடியுமா?
அவன் எங்கேயா கீழே விழுந்து அடிபட்டுருவானே. நான் அவனுக்கு என்ன சொல்லணும்? அப்பா உனக்கு நேரம் சரியில்லை, இது இந்த இந்த இது கிடையாது, வயசு கிடையாது உனக்கு ஓட்டுறதுக்கு, இன்னும் கொஞ்ச நாள் போட்டு நான் வாங்கி தரலாம் அப்படின்னு. அவன் 10 வயசு ஆனவர் மட்டும் சொல்கிறான், எனக்கு மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுன்னு சொல்கிறான். மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுத்தா ஓட்ட முடியுமா? அப்போ அவனுக்கு என்ன சொல்ல காரணம்? அப்பா நீ ஜெபம் பண்ணு, ஆண்டவர் சித்தமானால் அவனுக்கு நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லலாம். திருமண காரியத்தில் இருக்கு பார்க்கணும், அங்கேயும் அப்படி தான் இருக்குது. நம்ம எதை செய்கிறோம், என்ன செய்கிறோம், எப்படி செய்கிறோம்னு சில ஊழியக்காரங்களை என்னென்னமோ செய்துட்டு இருக்காங்க, எதையோ செய்துட்டு இருக்காங்க. அவர் சித்தம் என்னன்னு புரிஞ்சுக்கிறதே கிடையாது. மனிதனுக்கு தோன்றுவது வழி செம்மையாக தோன்றும், அதன் முடிவோ மரண வழிகள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அப்போ நான் நினைக்கிறது நல்லதாக தெரியும், நான் செய்யறது நல்லதாக தெரியும் அப்படிதாங்க நினைச்சிருக்காங்க. அப்போ அவருடைய சித்தத்தின்படி செய்ய மனதுள்ளவன் எவனும் அவன் இந்த உபதேசம் நடக்குது. நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கார் என்பதை அவரை பற்றி நமக்கு ஒன்று தெரியும். அப்போ ஆவியானவர் மூலமாக நம்ம கேட்டால் தான் இதாக இருக்கும். நான் ஜெபத்தில் உட்காந்துட்டு எனக்கு வீடு வேணும், வாசல் வேணும், பங்களா வேணும், கார் வேணும் அப்படி கேட்டு தான் முடியுமா? முடியாது. நான் திருச்சபைக்காக ஜெபம் பண்ணணும், ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணணும், ஊழியக்காரனுக்காக ஜெபம் பண்ணணும். அது அவருடைய சித்தம். நான் அதை விட்டுட்டு எனக்கு தேவை, எனக்கு தேவை, எனக்கு தேவைன்னு கொடுப்பாரா? நீ கேட்கறதுக்கு முன்னே அவருக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியுமா அவருக்கு? ஒரு மகன் கேட்டால் தகப்பனுக்கு தெரியாத என்ன வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி? அவனுக்கு தேவையில்லாத கேட்டால் நான் வாங்கி கொடுப்போமா? அதே பிதா என்ன செய்திருக்காரு, இது கேட்பதற்கு ஒன்றுமே எல்லாவற்றையும் கொடுக்க பெரிய காரியதரிசியாக இருக்கார், பெரியவராக இருக்கார். அப்போ நம்ம எதை சித்தன்படி கேட்குறோம்? ஆகையால் நீங்கள் மதியர்களாக இராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். காலம் பொல்லாதா இருக்குதுப்பா. நீங்கள் மதியர்களாக இராமல், நான் ஊழியக்காரன் இருக்கேன், என்கிட்ட வந்து கேட்குறாங்க ஒரு திருமண காரியத்துக்காக. அந்த திருமண காரியத்தில் நான் நடத்தி தரணும் போது ஏற்கனவே ஆண்டவர் சொல்லியிருக்காரு, ஞானவான்கள் ஆகாயமண்டலத்தில் ஒளியை போலவும் அநேகருக்கு நீதிக்கு உட்பட்டவர்களாயும் நட்சத்திரங்களைப் போலையும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். அப்போ ஞானவான்கள் போது பாருங்களேன், வந்து அவர் சொல்றார், ஆகையால் நீங்கள் மதியர்களாக இராமல். அப்போ ஆண்டவர் சொல்றார், நீங்கள் ஞானவான்களாக இருக்கீங்கன்னு சொல்றாரு, நீதிமான்களாக இருக்குன்னு சொல்றாரு. நட்சத்திரத்தை பிரகாசம் போல நீங்கள் என்றென்று பிரகாசம் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் எத்தனையோ ஊழியக்காரங்க திருமண காரியத்தில் போல தப்பு செய்கிறாங்க, இது கர்த்தரால் வந்த காரியம். அப்போ ஞானமுள்ளவர்களாக மதியர்களாக இருக்கீங்களா? தேவன சித்தம் என்னன்னு புரிஞ்சிட்டு இருக்கீங்களா? உணர்ந்து கொள்கின்றீர்களா?
அந்நிய நுகத்திலே பிணை இருப்பாயாக. அந்நிய நுகம்னா என்னங்க? நான் கிறிஸ்தவனா இருந்துக்கிறேன், விருத்தசேதனம் இல்லாதவங்கள்ட்ட போயிட்டு நான் திருமணம் காரியத்தை பண்ணாக்கா, புறஜாதியார்கள் போய் நான் திருமணம் பண்ணாக்கா அது சரி வருமா? ஒரு ஏறு ஓட்டுறோம், ரெண்டு மாடு வச்சு ஓட்டினா தான் ஏறு ஓட்ட முடியும். ஒரு பக்கம் கழுதை, ஒரு பக்கம் மாடு வச்சு ஏறு ஓட்டினா ஓட்ட முடியுமா? கழுதை எட்டி தான் உதைக்கும், மாடு இந்த பக்கம் இழுத்து இழுத்துன்னு போகும். நம்ம வாழ்க்கையை கெட்டு போகக்கூடாது. தேவனுக்கு முன்பாக நம்ம சாபக்கேடாக இருக்கக்கூடாது. அது சாபம் வரக்கூடாதுங்க. எத்தனை பேர் அதாவது ஆண்டவர் சொல்றாரு, ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல் தேவனுடைய சித்தம் இன்னது என்று உணர்ந்து கொள்ளுங்கள். அப்ப உணர்ந்திருக்காங்களா? நம்ம கிறிஸ்துக்குள்ள கிறிஸ்து பொண்ணு எடுக்கும் போதே பல பேர் குறை சொல்றாங்க. ஆனா இங்க மற்ற காரியங்கள் இப்படி செய்யும் போது இதை குறை சொல்றதுக்கு ஆள் இல்லையே. அதை நடத்தி தராங்க, ஆமோதிக்கிறாங்க. அப்ப நம்ம செய்யலாமா? இப்ப அவருடைய சித்தம் என்ன? நம்ம மதிய உள்ளவர்களாக இருக்கிறோமா, மதியற்றவர்களாக இருக்கிறோமா? ஞானவான்கள் சொல்றாரு, என்றென்றைக்கும் நட்சத்திரங்களுக்கு பிரகாசம் உள்ளதாக இருப்பார்கள். அப்போ தேவனுடைய சித்தம் என்னன்னு சொல்லிட்டு அந்த சாபத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அந்த சாபத்தை நம்ம ஆண்டவர் மூலியமா வரக்கூடாது. ஏன்னா அந்த தவறு நான் செய்யக்கூடாது. எனக்கு நான் என் நன்மை என்னது என்று சொல்லியிருக்கிறாரே. தீர்க்கதரிசி இல்லத்தில் குடியிருக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காருங்க. வேதத்தை காக்கிறவனே பாக்கியவான். அப்ப வேதம் தான் உனக்கு சொல்லிக் கொடுக்குதே. ஏற்கனவே மோசே மூலமா ஆண்டவர் நியமப்பிரமாணத்தை கொடுத்துருக்காரே. அப்பா உன் கோத்திரத்தை மற்ற கோத்திரத்தை திருமணம் செய்யாத. அப்படி இருக்கும்போது அந்த காரியத்தை நம்ம நிறைய பார்த்துருக்கோம். மோசே கூடாரத்தை போட்டு அவருடைய இதில் ஊழியத்தில் பார்க்கும்போது பல தவறு நடக்கும்போது அங்கே என்ன வந்தது? வாதை வந்தது. அந்த வாதை நிறுத்துறதுக்கு பினகாஸ் ஈட்டியால் குத்தி அவன் சாவடிச்சான். ஆனால் சொல்லாரு, இவன் நீதி செய்ததுனால இந்த வாதை நிறுத்தப்பட்டது. அப்போ நானும் நீங்களும் நீதி உள்ள பிள்ளைகளாக இருக்கிறோமா, நீதி செய்கிறோமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். நான் ஊழியத்தில் பெரிய பாஸ்டர், பெரிய ஊழியக்காரன் அப்படின்றது ஒன்றுமே இங்கே இல்லைங்க. கர்த்தருக்கு முன்னாடி பெரியவன் சிறுவன் யாருமே ஒன்று, எல்லாமே சமமாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் செய்ய வேண்டிய காரியத்தை அவருடைய சித்தம் இருக்குதா?
அவர் ஞானத்தின்படி செய்கிறோமா, அவர் சித்தன்படி செய்யணும் பார்க்கணும். எல்லாவற்றையும் சோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. நான் ஜெபம் பண்ணேன், எனக்கு வீடு கிடைச்சது அப்படின்னாக்கா எல்லாமே இது பண்ணுது, நான் சோதனை செலுத்தினா போதுமா? அந்த வீட்டுக்கு யார் வரணும், அந்த வீட்டுக்குள்ளே என்ன காரியம் செய்யணும், அது யாரால் கட்டப்பட்டது? கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுட பிரயாசம் விருதா. அப்போ எல்லாவற்றையும் சோத்திரம் செய்யுங்கள் என்னும்போது, அவருடைய சித்தம் என்னும்போது, அவர் சித்தன்படி தான் எனக்கு வீடு கிடைச்சது. நீ எத்தனையோ பேர் வீடு கட்டி இது பண்ணி மற்றவன் வாழ்ந்துட்டு போகிறான், அந்த வீட்டில் குடியிருக்கிறதே கிடையாது. அது சோதனைங்கிறது கிடையாது. எல்லாவற்றையும் சோதனை செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அப்போ எதை செய்தாலும் எப்படி செய்தாலும் தேவனுக்கு நன்றி செலுத்தணும், அவரை போற்றணும் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் விரும்புகிறார். மற்ற வாங்குறதோ செய்யறதோ கொடுக்குறதோ பற்றி ஆண்டவருடைய சித்தம் இல்லை. அவர் ஊழியத்தில் ஆண்டவரே இந்த இடத்துல நான் போனேன், என்னோட துணை இருந்தீர் ஆண்டவரே, எல்லா காரியத்தையும் வெற்றி சிறக்க செய்தீர் ஆண்டவரே, ஊழியம் முடியுது ராஜா, நீ இந்த நாளில் எனக்கு வழி துணை செய்தீர் ஆண்டவரே, நான் உன்னை துதிக்கிறேன் போற்றுறேன்ப்பா அப்படின்னாக்கா சோதனை செலுத்தினா அது உண்மையை எல்லாத்துக்கும் மேலானது. நம்ம இதை விட்டு வேறு எதையோ சிந்தனையில் என்னென்னமோ இதை வாங்கலாமா அதை வாங்கலாமா, இது அவருடைய சித்தம் இல்லைங்க. அவருடைய சோதனை செலுத்த தகுதி இல்லை. ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிற ஆவியின் சிந்தை எனதென்று அறிவார். அவர் உண்மையிலே அவர் சொல்கிறாரு, ஆவியின் சிந்தை, ஆவியானவர் உங்க கூட இருந்தால் அவருடைய கிரியை எப்படி இருக்கும்? நான் என்ன பேச போகிறது எனக்கு தெரியாதுங்க. இங்கே பேசுவது நீங்கள் இல்லை, ஆவியானவர் உங்களுக்காக பேசுவார். பேசுவது நீங்கள் அல்ல, நீங்கள் தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை, பிதானவர் உங்களுக்காக பேசுவார். இப்போ ஒவ்வொரு காரியத்துக்கும் ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பேசுறது. நான் யார் பரிசுத்தவானாக இருக்கிறேன்னா அவருக்கு முன்னாடி அவர் பரிசுத்தவானாக வேண்டுதல் செய்கிறார். ஆப்பியார் பெருமூச்சோட நாங்கள் என்ன, நான் என்ன கேட்குறேன் என்ன செய்கிறேன் எனக்கு தெரியாது, நான் ஜெபம் பண்ணுறதுனால அது பண்ண கிடையாது, எனக்காக அவர் வேண்டுதல் செய்கிறபடினால எல்லா காரியம் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறார்கள் அப்படின்னால என்னது என்று அறிவார். அதனால் நம்ம இஷ்டத்துக்கு இல்லை, நம்ம பிரயோஜனத்துக்காக இல்லை. மத்தேயு 6 அதிகாரத்தில் 32வது வசனம். இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்களுக்கு பரமபிதா அறிந்திருக்கிறார். இப்போ நமக்கு என்ன வேணுன்ற போது மற்ற அவங்க தான் எதையோ கேட்குறாங்க, எதையோ தேடிட்டு இருக்காங்க. நம்ம தேட வேண்டிய அவசியமே இல்லை. பரமபிதா நமக்கு எது தேவைன்றதை அவர் அறிஞ்சிருக்கார். நம்ம கேட்கறதுக்கு முன்னமே அவர் கொடுக்குறதா இருக்கார். இப்போ அஞ்ஞானிகளை போய் நம்ம கேட்கணும் அவசியமே கிடையாது. இப்போ இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியானவர். இந்த இருதயமே திருக்குள்ளதும் கேடுள்ளதுமாக இருக்கிறது அறியத்தக்கவன் யார்? ஆராய்ந்து பார்க்கிறது ஆவியானவர் ஒருவரே, அவரால் தான் முடியும். அதனால் அவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து இருக்கும்போது ஆவியானவர் எல்லாத்தையும் ஆராய்ந்து நடப்பிப்பார் அப்படிங்கிற நினைக்கும் போது உண்மையிலே நம்முடைய ஊழியம் சிறப்பாக நடக்க முடியும். அவர் சித்தப்படி செய்யும்போது ஆவியானவர் நம்மளுக்கு கூடவே இருப்பார். அப்போ இந்த இடத்துல வந்து பரிசுத்தவானுக்கும் பாவிக்கும் என்ன வித்தியாசம்? பரிசுத்தவானுக்காக ஆண்டவர் வேண்டுதல் செய்கிறார். இந்த இயேசு கிறிஸ்து சொல்ல வராரு. 9:31, பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறார் என்று அறிந்திருக்கிறோம். ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாக இருந்து அவருடைய சித்தத்தின்படி சித்தமானதை செய்தால் அவனுக்கு தேவன் செவி கொடுப்பார். பரிசுத்தவானுக்கும் பாவிக்கும் வித்தியாசம். பாவியை நேசிக்கிறார் இல்லைன்னு சொல்ல, ஆனால் தேவ பக்தி உள்ளவனாக இருக்கணுமே. காதால கேட்டோம், கண்ணால் கண்டோம், உணராத இருக்கிறவங்களுக்கு இல்லையே. சதுசேயர் பரிசேயர் அவங்க முன்னாடியே பார்த்தாங்க. அப்போ நாங்களும் குருடா இருக்கிறோமோ அப்படின்னு கேட்டபோது கர்த்தர் சொன்னார், நீங்கள் பார்க்கறதுனால நீங்கள் குருடா இருக்கிறீங்கப்பா, நீங்கள் பார்க்காம இருந்தால் குருடா இல்லை சொல்ல மாட்டேன். நீ கேட்டு இருக்கும்போது கேட்காத மாதிரி காது கேளாத போயிருக்கணும்ப்பா. அப்போ நம்ம கேட்டும் உணராமல் இருக்கிறோம், பார்த்தும் பார்க்காம இருக்கிறோம். ஆனால் நம்ம கண்ணில் குருடா இருக்குன்னு சொல்கிறார். ஆனால் சொல்கிறாரு, பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஒருவன் தேவன் பக்தி உள்ளவனாக இருந்து அவர் சித்தமானதை செய்தால் அவருக்கு செவி கொடுப்பார். நம்ம தேவனுடைய சித்தத்தின்படி அவர் செய்யும்போது தேவ பக்தி மிகுந்த ஆதாயம். வேஷம் போடக்கூடாதுங்க, தேவ பக்தியோடு இருக்கணும். அவர் உகந்ததை செய்யணும், அவர் சித்தத்தின்படி செய்யணும். காலம் பொல்லாததாக இருக்கிறது. நம்ம மதுவீரர்களாக இருக்கக்கூடாது. மதுபானம் அருந்தின போது மயக்கம் உள்ளவர்களாக இருக்கக்கூடாது. தூங்குகளாக தூக்கத்தை விட்டு எழுந்திருக்கணும்னு தான் சொல்கிறார் ஆண்டவர். நம்ம இந்த காலத்தில் பொல்லாத காலமாக இருக்குது, கடைசி காலமாக இருக்குது. மதுவீரர்களாக இல்லாமல் அது ஊழியம் செய்ய ஆண்டவர் இந்த வசனப்படி கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.